போற?
காந்தி நகர் குப்பத்துக்குக்கா.
நானும் அங்கதான் இருக்கேன். ஆனா நான் உன்னை பார்த்ததே இல்லையே.
நான் வேற ஊர்ல இருந்தேன். ரொம்ப நாள் கழிச்சு தான் இப்ப வந்திருக்கேன்.
ஓ,
ஆட்டோ, காந்தி நகர் குப்பத்துக்கு வரீங்களா?
ஏறுமா.
போயிட்டு வாமா.
நீங்களும் அங்கதானே போறீங்க, வாங்கக்கா.
நானா? வேண்டாமா.
பரவாயில்ல வாங்கக்கா.
சரிக்கா, நான் கிளம்புறேன். நம்ம ஏரியால கோட்டின்னு ஒரு ராட்சசன் இருக்கான். மனுஷ உருவத்துல இருக்க அரக்க பாக்குற பொண்ணுங்களை எல்லாம் நாசம் பண்ணாம விட மாட்டான்.
அதை யாரும் தட்டி கேட்க மாட்டாங்களா?
எதிர்த்து கேள்வி கேட்டா கொன்னுடுவான். போலீஸ்காரங்க, அரசியல்வாதிங்க எல்லாம் அவனுக்கு சப்போர்ட்.
ஏன் இங்கே நிறுத்திட்டீங்க? உள்ள போங்க.
உள்ளெல்லாம் வர முடியாதுமா, இங்கே இறங்கிக்கோங்களேன்.
ம், சொன்னேன்ல, அதான் நம்ம குப்பம்.
சரி என்னங்க?
இங்க கூட நான் எடுத்துக்கிறேன். வாமா.
இன்னைக்கு ஹோலி பண்டிகையில குப்பமே ரொம்ப அராஜகமா இருக்கும். போறவங்க மேல இப்படி தண்ணி ஊத்துறியே, உனக்கு வெக்கமல்ல?
ஏய் அங்கே இரு, இதோ வந்துட்டு அங்கே இரு. என்னடி கோடியோட மருமகனை திட்டுவியா? இப்ப என்ன பண்றேன்னு பாரு. ஏய் வீடியோடா. இப்ப என்னடி பண்ணுவ? இங்கே உன்னை நாசம் பண்ண போறேன். என்ன பண்ணுவ? ஏய் நில்லு. ஏய் புட்றா அவள, புட்றா. ஏய் ஏய் நில்லு. ஏய் நில்லுங்கறல. ஏய்
அந்த பக்கம் பார்க்காத, அதுதான் ராட்சசனோட கொகை. கொஞ்சம் இந்த பக்கம் வரியா? அந்த பக்கம் பார்க்காதன்னு சொல்றேன்ல. அவன் பார்த்தான்னு வையி, உன் சோலி முடிஞ்சிடும். ஏய், இங்க இருந்து போய் லெஃப்ட்ல நேரா போனேன்னு வையேன், அங்கதான் உன் வீடு.
ஆ
நானும் உன் கூட வந்திருப்பேன். இப்பவே லேட் ஆயிடுச்சு. வீட்டுக்கு போய் குழந்தைக்கு பால் கொடுக்கணுமா?
பரவாயில்லக்கா, நீங்க போயிட்டு வாங்க.
இந்தாம்மா,
அதையும் கொடுங்க.
பத்திரமா போமா.
நான் போயிட்டு வரேன்க்கா.
இத பாருமா,
ம்
எவ்வளவு சீக்கிரம் உன் வேலையை முடிச்சுட்டு கிளம்பணுமா அவ்வளவு சீக்கிரம் முடிச்சுட்டு கிளம்பு. நான் சொன்னேன்ல, பாதுகாப்பான இடம் இது இல்ல.
சரிக்கா.
ம்.
அங்க பாரு மச்சான். அங்க பாரு மச்சான்.
சீ!
டேய் நீங்க போங்கடா.
சின்னவங்க பெரியவங்க தெரியாதா உனக்கு? யார்கிட்ட வந்து என்ன பண்ணிட்டு இருக்க? உன் வயசு என்ன, என் வயசு என்ன?
காமத்துக்கு என்ன வயசு? யாருக்கிட்ட சுகம் அதிகமா கிடைக்குதோ அவங்க போயிடணும்.
சீ! அப்போ உன் அக்கா கிட்ட போய் படு, அவளுக்கு என் வயசு தான்.
சின்ன வயசுல என்ன ஃபிகரா இருந்திருப்பா.
ஏ பொண்ணு, இங்க வா.
ம் ம்
ஒன்னதாம்மா, இங்க வா. இந்நேரம் அவனுங்க உன்னை பார்த்திருந்தா உன் கதையே முடிஞ்சிருக்கும். உன்னை இது வரைக்கும் இந்த ஏரியாவில பார்த்ததே இல்லையே, யார் வீட்டுக்கு வந்திருக்க?
நான் புதுசா தான் இங்க வந்திருக்கேன்.
ஏம்மா, இவ்வளவு பெரிய சிட்டில உனக்கு தங்குறதுக்கு இடமே கிடைக்கலையா? ஒரு இடத்துக்கு போகும்போது அந்த இடம் எப்படி, அங்க இருக்கிறவங்க எல்லாம் எப்படின்னு ஒரு தடவை விசாரிக்க மாட்டியா? அழகா இருக்க, சின்ன பொண்ணு வேற, இந்த ஏரியாக்குள்ள ஏமா வந்த நீ? இங்க இருக்கிறவங்க எல்லாம் மனுஷங்க இல்லம்மா, மனுஷங்களை திங்குற மிருகங்க. உன்ன மாதிரி சின்ன பொண்ணுகளை பார்த்தா அவனுங்க கண்டிப்பா விடவே மாட்டானுங்க. அந்த அளவுக்கு மோசமானவனுங்க. இங்க இருந்து உடனே போயிடுமா. என் பொண்ணு மாதிரி இருக்க, அதான் நான் சொல்றேன்.
அதே என்ன அங்கிள், இந்த ஏரியால எவ்வளோ ஜனங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
வாழ்ந்துட்டு இருக்காங்களா? செத்து செத்து வாழ்ந்துட்டு இருக்காங்கம்மா. உனக்கு ஏதாவது ஆகிறதுக்குள்ள இங்க இருந்து உடனே வெளியே போயிடு, போயிடு.
ஏன் அங்கிள் நீங்களும் பயந்து என்னையும் பயமுறுத்துறீங்க? எவ்வளோ ஜனங்க இருக்காங்கல்ல, ஒரே ஒரு மிருகத்தை அழிக்க முடியாதா?
எதிர்க்கிறவங்களை கொன்னு அவன் ரயில் தண்டவாளத்துல போட்டுருவாம்மா. அந்த கோட்டி இருக்கானே, அவன் சாதாரணமான ஆள் இல்லம்மா. அவன் உடம்பு பூரா ஓடிட்டு இருக்கிறது ரத்தம் இல்லம்மா, கொடூரமான விஷம். ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் சில கொடூர குணம் இருக்கும். ஆனா உலகத்துல இருக்கிற எல்லா கொடூர குணங்களும் ஒன்னா இருக்கிறது அவங்கிட்ட தான்.
இது மனிதர் கூட்டம் இல்லையா, அந்த விலங்கும் கூட மேலையா? இது நாடல்ல காடையா, என்ன நடக்குது இங்கு பாறையா? கண்ட பின்பும் கண்கள் மூடி போவதிலா சந்தோஷம். ஆன மட்டும் ஒன்று சேர்ந்து கேட்போம் ரத்த யுத்தம். இது மனிதர் கூட்டம் இல்லையா, அந்த விலங்கும் கூட மேலையா?
வேட்டையாட பாக்குது பல வேட்டையாடும் வெறி நாய்கள். நோட்டம் விட்டு பாக்குது பல உயிரை அள்ளும் மரணங்கள். நாம் இதை கேட்கும் மரத்தோடு ஒன்று சேர்ந்து வர வேண்டும். நாசமான பல்லவியில் சரணந்தானே மரணங்கள். பொல்லாததை பொல்லாததை பொசுக்கத்தான் தேர்ந்து யாரோ அது எவரோ இதை கேட்க இங்கு வாருங்கள்.
அவன் எந்த அளவுக்கு கொடூரமானவன்னா, முழுசா பன்னிரெண்டு வயசு கூட ஆகாத ஒரு சின்ன குழந்தைய கொடூரமா ரேப் பண்ணிட்டாமா. அன்னைக்கே நான் முடிவு பண்ணிட்டேன், என் குழந்தை இங்க இருக்கக்கூடாதுன்னு. எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நான் இங்க இருக்கக்கூடாது.